Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம அரைக்கீரை எப்படி கடையிறது அப்படின்னு பார்க்கலாம். புளி போட்டு கடைவாங்க இல்லையா, அது எப்படி கடையிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு சின்ன கட்டு அரைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா ஒரு 3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். அப்புறம் பாருங்கள், ரெண்டு வெங்காயம், ஒரு 2 தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு 5 எடுத்துருக்கேன்.
அரைக்கீரையை நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் நம்ம குக்கர்லேயே தாளிச்சிடலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அப்புறம் அதில் கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்குங்க. நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா 2 வெங்காயம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சமாக லைட்டாக வதக்குனா போதும், ஏன்னா குக்கரில் நம்ம வேக வைக்க தான் போகிறோம். இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சம் வதக்குங்க. அதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி 2 தக்காளி நறுக்கி வச்சோம், அதை வந்து சேர்த்துக்குங்க. தக்காளியும் லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம் இல்லையா. தக்காளியை கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கப்புறம் நம்ம வந்து கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டால் தான் நம்ம கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீரையையும் வந்து குக்கரில் சேர்த்து கொஞ்ச நாழி நம்ம வதக்கலாம். கொஞ்ச நாழி வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் புளி, கொஞ்சம் இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கிறேன். அது வேணும்னா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றி மூடி வச்சுருங்க குக்கரை. ஒரு 2 விசில் வந்தால் போதும், நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், 2 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம கீரை நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இதை நம்ம வந்து சூடோடு அப்படியே மத்து போட்டு கடைஞ்சிடலாம். அப்படி இல்லை நம்ம வேலைக்கு போகிற டைமில் கடையிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னாக்கா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இதை ஆற வச்சு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று விட்டு எடுத்திங்கனாக்கா கடைஞ்ச மாதிரியே ஆகிடும். நீங்கள் அப்படியே செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதை கடைஞ்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் கடைஞ்சிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு நிமிஷம் வந்து குக்கு அடுப்பில் வைக்க போகிறோம். ஏன்னாக்கா இது கெட்டு போகாமல் இருக்கணும் இல்லையா. இப்போ வச்சு மதியம் வரைக்கும் சாப்பிட்லாம். ஆனால் வந்து நைட்டு வரைக்கும் வச்சுக்கணுன்னா ஒரு கொதி வச்சுட்டு ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சு நம்ம கிளறி எடுத்தோம்னா நைட்டு வரைக்கும் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கொதி வரட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம்.
எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. இது வந்து நல்லா புளிப்பும் காரமாக நல்லாயிருக்கும். இந்த அரைக்கீரை வந்து பேரிச்சம்பழத்தில் இருக்கிறத விட அயன் சத்து ஜாஸ்தியாக இருக்குது. இதை மாதிரி கடைஞ்சி சாப்பிடும்போது அயன் சத்து நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம இதை மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ப்ளட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
அவ்வளோதான். இதை
பாருங்கள், கீரை ஒரு கொதி வந்துடுச்சு.
கீரை
நம்ம இப்போ இறக்கிக்கலாம்.
பாருங்கள், அருமையான அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா புளிப்பும் காரமாக சூப்பராக இருக்கும். இது வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். நம்ம தொட்டுக்கையாக சப்பாத்திக்கு எதுக்கு வேணால் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.